இப்போ சட்டி சூடாகிடுச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா நமக்கு எந்த எண்ணெய் கையில் இருக்கோ அது ஊற்றிக்கலாங்க. இப்போ சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெயும் சூடாகிடுச்சு. நமக்கு வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கேங்க, ஒரு அரை கிலோ நண்டுக்கு. அது கூட நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சின்ன பழமாக எடுத்திருக்கேன். பெருசுனால் நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க அரை கிலோவுக்கு. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி, அது வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் அளவு, ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவு, மிளகு பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லைங்க, சட்டி சூடு வேறு இருக்கும், நமக்கு அதிலே வதங்கினது போதுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். சட்டி சூட்டில் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு ஆறட்டுங்க. ஆறவும் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மசாலாலாம் ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோங்க. மசாலாலாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அரை கிலோ நண்டுங்க, 500 கிராம் நண்டு எடுத்துருக்கு. நல்லா கழுவி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டுக்கலாங்க. அந்த கழுவி வச்ச தண்ணியை ஊற்றிக்கிறோங்க. மிக்சி கழுவுன தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா, அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நான் புளி தண்ணி ஊற்றுறேங்க. நண்டுக்கு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றும் போது நல்லா இருக்குங்க, அதனால் நான் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றுறேன். அது கூட கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டு வேகிறதுக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ தூக்கி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. வச்சு இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா மூடி வச்சு நல்லா கொதித்து வேகட்டுங்க. அப்புறமேல் நம்ம திறந்துக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும்.
இப்போ நமக்கு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நண்டு அந்த மசாலாவும் நல்லா பெரட்டி ஒட்டி பிடிச்சி வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வச்சு எடுத்துக்கிறோங்க. அப்போ எண்ணெய் எல்லாம் நமக்கு தெளிஞ்சு நல்லா வற்றி வருங்க. இப்போ நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் நமக்கு தெளிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட, சப்பாத்தி தோசை கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கு. இப்போ வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சியும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சோம்பு, மிளகு பொடி, ஜீரக பொடி எடுத்துருக்கு. அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ஆனால் ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. நம்ம அந்த பச்சை வாடை போனால் போதும். இப்போ வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாங்க. 2 தக்காளியும். இல்லை, 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மடங்கி வரட்டும். நம்ம இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நண்டையும் நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது. இப்போ நண்டுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்குங்க, விருப்பத்துக்கு தக்கன போடுங்க. இது நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஓப்பன்லேயே வச்சு நம்ம நல்லா நண்டை வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ரோஸ்ட்டு மாதிரி நம்ம ரோஸ்ட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். அப்போ ஒரு ரோட்டை தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 ரோட்டா தண்ணி ஊற்றுறங்க. நமக்கு அரை ரோட்டா வத்துனாலும் ஒரு ரோட்டா அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்குங்க. இப்போ ரோஸ்ட்டு மாதிரி நமக்கு வர நல்லாயிருக்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் அடைச்சி நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சுக்கிருவோம்.
இப்போ நண்டு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு நிமிஷம் அடைச்சி வச்சு எடுத்துக்கிடுவோம் சிம்மில் போட்டு. அப்போ நமக்கு எல்லாம் அப்படியே செட் ஆகி வரும். பார்த்திங்களா, சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குங்க. நண்டு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியாக இருக்குங்க நண்டு ரோஸ்ட்டு. சாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.